அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. அதற்கு ஆன தினசரி நிகழ்வுகளை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த அதற்காக இதை விட்டுவிடலாம் என்றில்லை, இதனிலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இதில் இன்று முக்கியமாக நாம் பார்க்க போகிறது, ஈராக்கிலிருந்து அமெரிக்க படைகள் பின்வாங்குகின்றன. எப்போது என்று கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆம் ஆண்டு கடைசியில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைசி வரைக்கும் வெளியே போய் விடுவார்களாம். இது போவதற்கான ஒரு ஒப்பந்தமாக தெரியவில்லை. ஈராக்கை கைப்ப கைப்பற்றி சதாம் ஹுசைனை தூக்கிலிட்ட பிறகு இவர்களாகவே பல அமைப்புகள், ஐஎஸ்ஐஎல் போன்ற அமைப்புகளை உருவாக்கி அவர்கள் கிலாபத்தை நிலைநாட்டப் போவதாகவும் அது மனித இனத்துக்கு எதிரானது என்றும் ஒரு பெரிய கபலீகரத்தை உருவாக்கினார்கள். பிறகு இவர்களே உருவாக்கி இவர்களே அதை உருவாக்கினார்கள் என்று ஒத்துக்கொண்டார்கள். இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ஈராக் இந்த பெரிய ஆபத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்று ஈராக்கும் சிரியாவும் அமெரிக்க படைகளை அழைத்ததாக இவர்கள் சொல்லுகிறார்கள். சாதாரணமாக இந்த அழைப்புகளெல்லாம் இவர்களே போட்டுக்கொண்டு இவர்களே வருவதுதான். இந்த அழைப்பை ஏற்று நாங்கள் வந்தோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது ஈராக்கில் உள்ள போராளிகள் எல்லா தீவிரவாத குழுக்களையும் அழித்து விட்டார்கள். ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் அமெரிக்கா வெளியே போ என்று அமெரிக்காவின் தடங்களை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஈராக்குடைய முப்பது பகுதி முப்பது சதவீதம் நிலப்பரப்பையும் எண்ணெய் வளங்களையும் இதை விவசாய கழனிகளையும் கையில் வைத்திருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக அது தெரிகிறது. அது இன்னும் வெளியே போகவில்லை. இப்பொழுது இருப்பவர்கள் எவ்வளவோ மண்டாடி பார்க்கிறார்கள், இருந்தாலும் அவர்கள் வெளியே போவதில்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் நாட்டில் எந்த தீவிரவாத குழுவும் இல்லை, ஆகவே நீங்கள் வெளியே போங்கள் என்று. அமெரிக்கா சொல்லுகிறது, இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். எப்படி இருக்கிறது வேடிக்கை? இப்படித்தான் உலகில் உள்ள முஸ்லிம் நாடுகளை மிரட்டி, சின்ன சின்ன நாடுகளை மிரட்டி அதனுடைய கனிமங்களை அவர்கள் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஈராக், சிரியா இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு நாங்கள் அவ்வளவு காலம் பொறுத்திருக்க மாட்டோம், அதற்குள் அமெரிக்க தளங்கள் அனைத்தையும் அழித்து விடுவோம் என்று சொல்கிறார்கள். இவர்கள் அங்கே இருப்பதற்குடைய மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று எதுவாக இருக்கும் என்று சொன்னால், கோலான் ஹைட்ஸ், அதாவது சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸை ஹிஸ்புல்லாவினுடைய தொடர் தாக்குதல் சிரியாவுக்கு சொந்தமாக்கி தரும் போல் இருக்கிறது. சிரியாவும் ஒரு நல்ல இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை கொண்டு தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறது. அதையும் தடுத்தாக வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு உண்டு. ஆகவே இவர்கள் விரைவில் வெளியேறவில்லை என்று சொன்னால் ஈராக், சிரியாவில் அந்த அந்த இரண்டு நாடுகளிலும் மிகப்பெரிய தாக்குதல்கள் அமெரிக்காவின் மீது நடைபெறும் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து தருகிறோம். வாழ்கிறதவனால்.